திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளின் திருச்சரிதம். மகாமகோ உபாத்தியாய உ வே சாமிநாத ஐயர் அவர்கள், tamil தாத்தா என்று போற்றப்படுவோம் அவர்கள் எழுதிய ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளின் திருச்சரிதம். தென்பாண்டி நாட்டில் தாமிரபர்ணி நதியின் இரு கரைகளிலும் ஒன்பது கைலாசங்களும் ஒன்பது திருப்பதிகளும் அமைந்திருக்கின்றன. அவற்றுள் தாமிரபரணி நதியின் வடது கரையில் ஸ்ரீவைகுண்டம் என்ற ஒரு தலம், அதற்கு வடது பகுதியில் ஸ்ரீ கைலாசம் என்ற ஒரு தலம் இருக்கின்றது. அங்கே பரம்பரை பரம்பரையாக tamil புலமையும் முருகக் கடவுளது பக்தியும் வாய்ந்த சைவ வேளாள குலத்தில் சண்முக சிகாமணி கவிராயர் என்ற ஒருவர் தம் மனைவியாரான சிவகாமசுந்தரி அம்மையாரோடு வாழ்ந்து வருகின்றார். அவ்விருவருக்கும் ஓர் ஆண் குழந்தை உதித்தது. அதற்கு குமரகுருபரன் என்னும் பெயர் சூட்டி அவர்கள் வளர்த்து வருகின்றார்கள். குமரகுருபரர் ஐந்து ஆண்டுகள் வரையில் பேச்சு இன்றி ஊமை போல இருந்து வந்தார். அது கண்டு நடுங்கிய பெற்றோர்கள் அவரை திருச்செந்தூருக்கு எடுத்துச் சென்று செந்திலாண்டவர் சந்நிதியில் வளர்த்திவிட்டு தாமும் பாடு கிடந்தனர். முருகவேள் திருவருளால் குமரகுருபரர் பேசும் ஆற்றல் பெற்று கல்வியிலும் சிறப்பு பெற்றார். செந்தில் பெருமான் திருவருளால் வாக்கு பெற்ற அவர் அப்பெருமான் விஷயமாக கந்தர் கலிவெண்பா என்ற பிரபந்தத்தை பாடினார். அதற்கு பிறகு தம் ஊரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கைலாசநாதர் மீது கயிலைக் கலம்பகம் என்ற ஒரு பிரபந்தம் இயற்றினார். இவருக்கு குமாரசுவாமி கவிராயர் என்று ஒரு தம்பியார் இருந்தனர். குமரகுருபரர் tamil இலக்கண இலக்கியங்களையும் ஞான சாஸ்திரங்களையும் திருவருளால் விரைவில் கற்றுத் தேர்ந்தார். மருவுக்கு வாசனை வாய்த்தால் போன்று பக்தி ஞான வைராகியங்கள் இவரிடத்தே உண்டாகி வளரத் தொடங்கின. மதுரையிலே சில காலம் தங்கியிருந்தார். அப்பொழுது ஸ்ரீ மீனாட்சியம்மையின் மேல் ஒரு பிள்ளை tamil பாடி அந்த காலத்தில் மதுரையில் அரசாண்டு கொண்டிருந்த திருமலை நாயக்கர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்தார். மீனாட்சியம்மை பிள்ளை tamil அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்ரீ மீனாட்சியம்மையே குழந்தை உருவமாக எழுந்தருளி வந்து அதனை கேட்டு மகிழ்ந்து வீற்றிருந்தார். குமரகுருபரர் ஸ்ரீ மீனாட்சியம்மை பிள்ளை தமிழில் முத்தப்பருவம் என்பதனை அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது தமது திருக்கழுத்திலிருந்த முத்து மாலை ஒன்றை ஸ்ரீ மீனாட்சி அம்மை எடுத்து அதனை இவருக்கு அணிவித்துவிட்டு, மறைந்தார் என்றும் கூறுகின்றார்கள். அந்த பிள்ளை தமிழை கேட்டு மனமுவந்த திருமலை நாயக்கர் குமரகுருபரருக்கு பல வகையான சம்மானங்களை அளித்து வழிபட்டார். குமரகுருபரர் பின்னும் சில காலம் மதுரையிலே தங்கி மதுரை கலம்பகம் எனும் பிரபந்தத்தை இயற்றினார். பிறகு சோழ நாட்டு தலங்களை தரிசிக்கத் தொடங்கி திருவாரூருக்குச் சென்றார். அங்கே தியாகப் பெருமானை தரிசித்து கொண்டு சில காலம் இருந்தார். அந்த காலத்தில் திருவாரூர் நான்மணி மாலை என்னும் பிரபந்தத்தை இயற்றினார். சிவஞான உபதேசம் பெற வேண்டும் என்ற கருத்து இவருக்கு வர வர அதிகமாயிற்று. தமக்கு உரிய ஞானாசிரியரை தேடி தேர்ந்து சரண் புக வேண்டும் என்று இவர் மனம் ஆவலுற்று நின்றது. அந்த காலத்தில் திருக்கயிலாய பரம்பரை தருமபுர ஆதீனத்தில் நான்காவது பட்டத்தில் குருமூர்த்தியாக விளங்கியவர் ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர். அப்பெருமான் சிவஞானச் செல்வராக இருப்பதை அறிந்து அவரிடம் செல்கின்றார் குமரகுருபரர். அங்கே உண்டான சில குறிப்புகளால் அப்பெரியாரே தமக்கு உரிய ஆசிரியர் என்பதனை இவர் தேர்கின்றார். அப்பொழுது தேசிகர் அவர்கள் குமரகுருபரரை பெரிய புராணத்திலே ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள என்று தொடங்குகின்ற பாடலுக்கு அனுபூதி விளக்கம் கூறுமாறு பணிக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லையிலே தரிசனம் செய்த பொழுது எப்படி தரிசனம் செய்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குகின்ற பாடல் அது. அதற்கு அனுபூதி உரை கூறுமாறு தருமபுர ஆதீன தேசிகர் ஆணை பிறப்பிக்கவே அதனை கேட்டு குமரகுருபரரின் வாக்கு தன்மை தடைப்பட்டது. எனவே தேசிகரே தன் குரு என்று தெளிந்தார். அவரிடம் தமக்கு துறவு நிலை அருள வேண்டும் என்று குமரகுருபரர் வேண்டுகின்றார். திருக்கயிலாய பரம்பரை தருமபுர ஆதீன மரபின்படி துறவு ஏற்பதற்கு முன் ஸ்தல யாத்திரை செய்து வர வேண்டும். அதன்படி தருமையாதீன குருமகா சந்நிதானம் அவர்கள் குமரகுருபரரை ஸ்தல யாத்திரையாக காசி யாத்திரை செய்து வரும்படி கட்டளையிடுகின்றார். காசிக்குச் சென்று வந்தால் நெடுங்காலம் செல்லுமே என்று கவலையுற்ற குமரகுருபரரை நோக்கி குருமகா சந்நிதானங்கள் சில காலம் சிதம்பர வாசம் செய்யும்படி பணிக்கின்றார். ஞானாசிரியர் கட்டளைப்படி சிதம்பரத்திற்கு குமரகுருபரர் பிரயாணமாகி இடையே ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோயிலில் தங்கி சுவாமி தரிசனம் செய்து கொண்டு அங்கே திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி மேல் முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் என்று ஒரு பிள்ளைத்தமிழ் இலக்கியம் இயற்றினார். பிறகு சிதம்பரம் சென்று ஸ்ரீ நடராஜ பெருமானை தரிசனம் செய்து கொண்டு சில காலம் தங்கியிருந்தார். அந்த காலத்தில் சிதம்பர மும்மணிக்கோவை எனும் பிரபந்தம் இவரால் இயற்றப்பெற்றது. அதில் முதல் செய்யுளில் காசிக்குச் செல்வதில் இருக்கின்ற துன்பங்களையும் சிதம்பரத்திற்குச் சென்று தரிசனம் செய்வதில் இருக்கின்ற எளிமையையும் உணர்த்தியிருக்கின்றார் குமரகுருபர சுவாமிகள். தம் ஞானாசிரியர் காசிக்குச் செல்ல ஆணை பிறப்பித்ததும் அதன் அருமையை தாம் விண்ணப்பித்துக் கொண்ட பொழுது சிதம்பரவாசம் செய்யும்படி கட்டளையிட்டதுமாகிய நிகழ்ச்சிகளின் நினைவிலிருந்து எழுந்தது போன்று இந்த செய்யுள் அமைந்திருக்கின்றது. சிதம்பரத்தில் சுவாமிகள் தங்கியிருக்கின்ற பொழுது சிவநேசச் செல்வர்களும் தமிழறிவு உடையவர்களுமாகிய சில அன்பர்கள் வந்து குமரகுருபர சுவாமிகளிடம் விண்ணப்பிக்கின்றனர். சுவாமி, யாப்பருங்கலக் காரிகையில் காணப்படும் உதாரண செய்யுட்கள் பெரும்பாலும் ஜைன சமய சார்பு உடையவதாக இருக்கின்றன. எனவே அந்நூலின் இலக்கணங்களுக்கு உதாரணமாக ஸ்ரீ நடராஜ பெருமான் விஷயமாக செய்யுட்களை இயற்றித்தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். அவ்வாறே சிதம்பர செய்யுட்கோவை என்னும் பிரபந்தத்தை இயற்றி அளிக்கின்றார் குமரகுருபர சுவாமிகள். சிதம்பரத்தில் சுவாமிகள் தங்கியிருந்த காலத்திலேயே நீதி நெறி விளக்கம் என்னும் நீதி நூலும் இயற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. அந்நூலுக்கு சிதம்பரம் நடராஜ பெருமானது துதியை முதலில் காப்பாக அமைத்திருக்கின்றார். ஆனால் நீதிநெறி விளக்கம் என்ற இந்த நீதி நூல் திருமலை நாயக்கரது வேண்டுகோளின்படி மதுரையில் எழுந்தருளிய போது பாடப்பெற்றது என்று கூறுவார்களும் இருக்கின்றார்கள். சிதம்பரத்தில் இவ்வாறு வாழ்ந்து வந்த குமரகுருபர சுவாமிகள் பின்பு தம் ஞானாசிரியரிடம் சென்று தம்முடைய துறவு வேட்கையை மீண்டும் விண்ணப்பித்துக் கொள்கின்றார். இவருடைய பரிபக்குவ நிலையினை அறிந்து ஞானதேசிகர் இவருக்கு காஷாயம் உதவினார். அது முதல் இவர் குமரகுருபர முனிவர் என்று வழங்கப் பெற்று வந்தார். அப்பொழுது தம்முடைய ஞானதேசிகர் மேல் பண்டார மும்மணிக்கோவை என்ற ஒரு பிரபந்தம் ஒன்றை இயற்றினார். பின்னர் ஞானதேசிகரிடம் விடைபெற்று கொண்டு காசிக்குச் சென்று தம்முடைய கல்வி அறிவினாலும் தவ பண்பினாலும் டெல்லி பாதுஷாவின் உள்ளத்தை கவர்ந்தார். அப்பாதுஷாவின் தாய்மொழியாகிய ஹிந்துஸ்தானியை விரைவில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணி சகலகலாவல்லி மாலை என்னும் பிரபந்தத்தை சரஸ்வதி தேவி மேல் பாடி வேண்டினார். கலைமகள் திருவருளால் அம்மொழியிலே சிறந்த அறிவு பெற்று பாதுஷாவிடம் பேசிப் பழகினார். இங்கே பாதுஷா என்று குறிக்கப்படுபவர் இஸ்லாமிய கொடுங்கோலன் அவுரங்கசீப்பின் மூத்த சகோதரரான தாராஷுகோ.
தாராஷுகோ பல மொழிகளில் வித்தகராகவும் நாட்டு மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்டவராகவும் விளங்கிய பட்டத்து இளவரசர். இந்து மதத்தின் மேல் ஆர்வமும் மதிப்பும் கொண்டிருந்தவர். காசியின் பண்டிதர்களிடம் உபனிஷதங்கள் உள்ளிட்ட பல நூல்களை சமஸ்கிருதத்திலேயே கற்றுத் தேர்ந்து அவற்றை பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கவும் செய்தார் தாராஷுகோ. பிற்காலத்தில் மேற்கு உலகில் இந்து ஞானத்தின் பரவலுக்கு இந்த மொழியாக்கங்களே பெரிதும் உதவின. அடிப்படைவாதத்திற்கு எதிரான பிரகடனமாக உலகம் முல்லாக்களின் சத்தங்களிலிருந்து விடுதலை பெறட்டும் என்ற வாசகத்தை உரைத்த தாராஷுகோ இஸ்லாமுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டு அன்றைய முகலாய அரசின் காஜிகள் மௌலவிகளால் ஷரியத் சட்டப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவுரங்கசீப்பின் அரசாணையால் கொல்லப்பட்டார் என்பது தாராஷுகோ பற்றிய குறிப்பு. தாராஷுகோ அப்பொழுது காசி உட்பட்ட பகுதிகளுக்கு உரியவராக இருந்தார். எனவே இந்த பாதுஷாவிடம் பழகி ஹிந்துஸ்தானி மொழியிலேயே பழகி காசியில் இருப்பதற்கு உரிய ஒரு மடம் அமைப்பதற்கு கேதார் கட் என்று இப்பொழுது இருக்கின்றது அந்த இடத்தை வேண்ட தாராஷுகோவும் அந்த இடத்தை குமரகுருபர சுவாமிகளுக்கு கொடுத்தார். அதோடு மட்டுமல்ல, அதுவரை மறைக்கப்பட்டிருந்த காசி ஸ்ரீ விஸ்வலிங்க பெருமானை குமரகுருபரர் வெளிப்படுத்தி அங்கே கோயில் முதலியன நிர்மாணம் செய்து புனருத்தாரணம் செய்து நித்திய நைமித்திகங்களும் குறைவர நடக்கும்படி செய்தார். கேதார்கட்டில் உள்ள கேதாரலிங்கத்தை முகமதியர்கள் மறைத்திருந்தனர் என்று குமரகுருபரர் அம்மூர்த்தியையும் வெளிப்படுத்தி ஆலயம் முதலியன கட்டுவித்து நித்திய நைமித்திகங்கள் நன்றாக நடத்தச் செய்தார். இன்றும் கேதார்கட் சுவாமி ஆலயம் ஆகம விதிப்படி தமிழ்நாட்டு முறையில் சில திருவிழாக்கள் நிகழ்ந்து வருவதை நாம் காண்கின்றோம். இவ்வாறு குமரகுருபர சுவாமிகள் காசியில் தங்கியிருந்த மடத்திற்கு குமாரசாமி மடம் என்று பெயர். அங்கே இவர் சிவயோகம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். அந்த காலத்தில் காசி துண்டிர விநாயகர் மீது காசித்துண்டி விநாயகர் பதிகமும் காசிக் கலம்பகமும் இவரால் இயற்றப்பெற்றன. இவர் தாம் வாழ்ந்திருந்த மடாலயத்தில் புராண சாலை ஒன்று ஏற்படுத்தி அங்கே ஹிந்துஸ்தானி பாஷையிலும் தமிழிலும் புராண பிரசங்கம் செய்கின்றார். கம்பராமாயணமும் செய்து வந்தார். அப்பொழுது சிறந்த ராமபக்தராகிய துளசிதாசர் அந்த பிரசங்கங்களை கேட்டு உவந்தார். கம்பராமாயணத்தில் உள்ள கருத்துக்களை தாம் ஹிந்துஸ்தானியில் இயற்றிய ராமாயணத்தில் அமைத்து கொண்டார் என்றும் கூறுகின்றார்கள். குமரகுருபர சுவாமிகள் பின்னர் தருமபுரம் வந்து ஞானாசிரியரை தரிசித்து மீண்டும் காசிக்கே சென்று வாழ்ந்து விளங்கியிருந்து ஒரு வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ திருதியையிலே சிவபெருமானது திருவடி நிழலில் கலந்தார். குமரகுருபர சுவாமிகள் காலத்திற்கு பின் ஸ்ரீ காசிவாசி சொக்கநாத சுவாமிகள் என்பவர் குமாரசாமி மடத்திலிருந்து வந்தார். அவருக்கு பின் முறையே காசிவாசி அருணாச்சல சுவாமிகள், ஸ்ரீ காசிவாசி அம்பலவான சுவாமிகள், ஸ்ரீ காசிவாசி சடையப்ப சுவாமிகள் என்பவர்களும் அதற்கு பிறகு ஸ்ரீ காசிவாசி தில்லைநாயக சுவாமிகளும் இருந்தனர். இவ்வாறு காசியில் இருந்த குமாரசுவாமி மடத்திற்கு அதிபர்கள் இருந்தனர். ஸ்ரீ காசிவாசி தில்லைநாயக சுவாமிகள் அதிபராக இருந்த பொழுது ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு பொதுயுகம் அந்த ஆண்டு வரை இருந்தார். அப்பொழுது திருப்பனந்தாள் என்ற திருத்தலத்தில் ஆயிரத்து எழுநூற்று இருபதாவது ஆண்டு பொதுயுகம் அந்த ஆண்டில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார். அதுவே திருப்பனந்தாள் மடம் என்று மிக விளக்கமாக இன்று சீரும் சிறப்போடு விளங்கி வருகின்றது. காசி மடத்தின் தொடர்பு உடையதாக இருப்பதால் அதற்கு காசி மடம் என்றே பெயர். இவ்வாறு குமரகுருபர சுவாமிகளால் ஸ்தாபிக்கப்பெற்ற திருப்பனந்தாள் காசி மடம், காசியிலே குமாரசுவாமி மடம் இவைகளெல்லாம் சைவத்திற்கும் தமிழுக்கும் மக்களுக்கும் எண்ணற்ற அரிய சேவைகளை செய்து கொண்டு வருகின்றன. இவ்வாறு ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளின் திருச்சரித்திர சுருக்கம் அமைகின்றது. திருச்சிற்றம்பலம்.